ಎತ್ತನ ವೈತು ನಾವು ನಂಗೆ ಭಾಗ್ಯರಾಜ್ ಮಾಡಿ ಮಟ್ಟದ ಕಡಿಮೆ ಪಟ್ಟ ನಾನು ಇಲ್ಲೇ ಎಪ್ಪ ಉಮಿಯ ವಿಷಯ ನಾ ಪ ನಡಿತಾರೋ ನಡೀಕೋನೋ ಪಡಾಡಿ ಧೈರ್ಯತೆ ಕೊಟ್ಟ ರಸಿಕೆ ರಸಿಕೆ எப்போவுமே நன்றி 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 தேங்க்யூ நீங்கள் நண்பர்களுக்கும் புதிய நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்தில் நான் நடிக்கல நடிக்கலாங்க என்னோடய பழங்குகளை அத்தனை பேருக்கு தெரிஞ்சோம் பிடித்திருந்தால் மட்டும்தான் நடிக்கலாம் இந்த கதை திரைக்கதையை விஜய் ஸ்ரீ அவர்கள் நல்லா அமைச்சு ஏழாறு அப்படி ஓகே பண்ணி இந்த கதையை அமைச்சி ಅಪ್ಪ ಕೊರೋನಾ ಟೈಮ್ ಅಪ್ಪ ಅವರು ಪ್ರಾಮಿಸ್ ಪ್ರುಡ್ಯೂಸರು ಪನ್ನೂ ಇನ್ನೊಂದು ಪ್ರುಡ್ಯೂಸರು ಪಯಂತ್ತೂರ್ ಮಕ್ಕಳು ಕೊಯಂತ್ತೂರು ಅಡ್ಮಿನಿಶ್ಟೇಟಿವ್ ಮಕ್ಕಳ ಎಲ್ಲಯಂಬುತೂರ ಪಡತ ಶೂಟ್ ಪಂದ್ರು ಅಪ್ರಿಗೂ ஒரு படத்துக்கு இந்தளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு இப்போவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கூட கூட நன்றி சொல்லப்பட்ட சக நடிகர் நடிகர்கள் பற்றி எல்லாரும் பேசியிருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு கதாநாயகனாக எல்லாரும் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் பாட்டுகளில் மகளேங்கிற ஒரு சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன் படத்தை விஷுவலை பார்க்கும்போது சத்தியமாக உங்களுக்கு பிடிக்க உங்களை பண்ணாதுன்னு பண்ணாதுன்றது கடையில் வந்து எமோஷன் இருக்குது லவ் இருக்குது ஆக்ஷன் இருக்குது இன்றைய காலகட்டங்களுக்கு எப்படி வேணும் அப்படி இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல கிளம்பப்பட்டிருக்கிறது ஓகே எத்தனையோ பர்சனிட்லையும் எத்தனையோ விஷயங்கள் இல்லை நம்ம டேரக்டர் பற்றியும் எல்லாரும் பற்றியும் பேசிட்டோம் மறுபடியும் அது பேசறது இல்லை அவர் இப்போ கரெக்டாக இருக்கிறாரு இனிமே உடம்பு சரிங்கிற கதையை எனக்கு யாரும் கேட்காதீங்க அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக இருக்கா அவ்வளோ ஆனால் நல்லா இருக்காது உண்மையிலே அதிகமாக அவரும் நினைக்க போகிறாரு அதனால் இந்த பட இது வேணால் ரொம்ப பிரம இருக்கிறாங்க உண்மையான விஷயம் அற்புதமாக வந்திருக்கு நான் வந்து இதை வந்து என்னோடய ரசிகை ரசிகர்களுக்கு என்னோடய வேண்டுகோள் என்னென்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது இந்த படம் வந்து நான் உறுதியாக சொல்ல உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறது அதை நீங்கள் படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்து சொல்றது பிரமாணமாக பண்ணியிருக்காங்க எல்லா டெக்னீஷியன்ஸும் டேரக்டரும் இன்றைய விடா நாயகன் பிரஷாந்த பிரமாணமா மியூசிக் பண்ணிருக்காரு எக்ஸ்ட்ரானரி ரீ ரெக்கார்டிங் பண்ணிருக்கிறாரு அவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்குது இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது என்னோட ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி அவர் ஒரு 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 எப்படி பண்ணி பண்ணிருக்கிறாரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் ஸோ டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க எல்லாரும் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தை முடிச்சிருக்கும் படத்தை பார்த்திருக்கோம் நல்லா இருக்கு உங்களுக்கு எல்லாரையும் நான் டிஸ்ட் பண்ணணும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறது நீங்களாம் பார்த்து சொல்லணும் நான் விரும்புகிறேன் குடிசை பற்றிய படத்தை பற்றி சொல்லுவோம் இந்த சினிமா காலகட்டத்திலேயே மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லை வியாபாரம் இல்லை அது இதுன்னு சொல்லுவது எவ்வளோ உண்மையும் அதே நேரத்தில் நியாயமாக நேர்மையாக படத்தை பண்ணால் படம் ப படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத இந்த ஹாரா டீம் நிரூபிச்சு தந்ததா உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல கருமைப்பட்டு இந்த பட டீசர் பார்த்துட்டு ப்ரொடியூசர் சார் வாங்க சார் இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சிட்டு எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்ச விஷயத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நான் பிரதிக்க வேண்டும் இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் படம் பார்த்ததுக்கு அப்புறம்

உங்க ஆதரவோட இத வந்து கண்டிப்பாக ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க உங்க முன்னாடி நான் சொல்ல பெருமிடுறேன் அது கடமைப்படுத்தி ரொம்ப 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 பெருமையா இருக்கு இறைவனோட அருளால உங்களோட உங்களால உங்க ஆசீர்வாதத்தால இந்த படம் சரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி திரையேற்று ஜூன் ஏழு

இந்த கூட்டணி ஆமா கோவை பிரதர்ஸ் ஆமா நல்ல வரும் கோவை மக்கள் மனசு நல்ல மனசு அதே மாதிரி தான் ப்ரொடியூசரும் அதே மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூட்டர் அங்கே நம்ம ஒத்துழைச்சேன் ரொம்ப ரொம்ப சமர்ப்ப சப்போர்ட் பண்ண அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இருக்கோ பப்ளிக்காக இருக்கோ ஜனங்க ஆகட்டும் அவ்வளோ நல்லா ஒத்துழைச்சிருக்காங்க அவங்களுக்கு இன்னொரு தடவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு எல்லோருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு எல்லாருக்கும் மேலே உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் மறுபடியும் சக்ஸஸ் மீட்டு உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்கிறேன் அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் உங்க மூலமா தான் எனக்கு வந்திருக்கு தேங்க்யூ குட் நைட்